அனைவருக்கும் வணக்கம். TNBC group 4 2025. இந்த புத்தகம் பார்த்தீங்கன்னா இலக்கணம் சார்ந்த புத்தகம். பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம குரூப் 4ல புது சிலபஸ் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அவங்க சிலபஸ் பார்த்தீங்கன்னா 85 மதிப்பெண்கள் இலக்கணத்துக்கும் 15 மதிப்பெண்கள் தமிழ் அறிஞர் தொண்டு தமிழ் இலக்கியத்துக்கும் கொடுத்துருக்காங்க. அப்ப இந்த புத்தகம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக் பேஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்கூல் புக் பேஸ்னா 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு உள்ள இலக்கணங்கள், அங்கங்க இருக்கிற இலக்கணங்களை தொகுத்து ஒரே இடத்துல வச்சிருக்காங்க. அப்ப பாத்தீங்கன்னா இந்த இலக்கணம் தெரியாம நீங்க டிஎன்பிசி கொடுத்திருக்கிற இலக்கணத்தை அடிக்க பயிற்சி எடுக்கவும் முடியாது. ஏன்னா இலக்கணம் நுட்பமா கத்துக்கணும். ஃபர்ஸ்ட் டாபிக் பார்த்தீங்கன்னா இலக்கணம், சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பு இலக்கணம், அணி இலக்கணம், மெய்ப்பு திருத்தம், சொல் பொருள், புகழ்பெற்ற நூல், நூலாசிரியர், அடமொழி சான்றோர் நூல்கள், பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுக, எதிர்ச்சொல், பொருந்தாத சொல்லை கண்டன, பிறமொழி சொற்கள், ஆங்கில சொற்களுக்கு நேரான தமிழ் சொற்கள், ஒலி வேறுபாட்டு சொற்கள், வேர்ச்சொல்லை கொண்டு வினைமுற்று, வினையெச்சம், வினையாளன் பெயர், தொழில் பெயர் அறிதல், சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்குதல், பெயர் சொல்லின் வகையறிதல், இலக்கணம் குறிப்புதல், விடைக்கேற்ற வினா, வாக்கிய வகைகள், தன்வினை, பிறவினை, செயப்பாட்டு வினை வாக்கியங்கள், உவமையால் விளக்கப்படும் பொருட்கள், பழமொழிகள், இதுவரை கேட்கப்பட்ட தேர்வில் கேட்கப்பட்டு இடம்பெற்றவை, கொள்கை குறி வகை வினாவிடைனா டிஎன்பிசி தரத்துல, அதாவது இலக்கணத்துல எப்படியெல்லாம் கேள்வி கேட்பாங்கன்னு ஒரு 1200 கொஸ்டின் டிஎன்பிசி தரத்துல இருக்குது. சரி, இப்ப இந்த புத்தகத்தை நீங்க இலக்கணத்தை முழுமையாக கற்றுக்கொண்டால் அந்த டிஎன்பிசி கொடுத்திருக்கிற சிலபஸை நீங்க அடிக்க முடியும். பயிற்சி நீங்க டைரக்டா போய் எடுத்தீங்கன்னா இந்த இலக்கணம் நீங்க தெரியாம பயிற்சி எடுத்தா உங்களால அட்டன் பண்ண முடியாது. பாருங்க, இலக்கணம் அப்படியே கொடுத்திருக்காங்க பாருங்க. இப்ப பாத்தீங்கன்னா ஆ ஏ ஔ உ ந வலஞ்சுழி எழுத்துக்கள், தமிழ் எழுத்துக்கள் பெரும்பாலும் ஆ ஏ ஔ ந ந அது பார்த்தீங்கன்னா வலஞ்சுழி தான். இந்த டா யா ழா இருக்கும்போது இடஞ்சுழி எழுத்துக்கள்லாம் இருக்கும். அடுத்தது பாருங்க, எழுத்து இலக்கணம் பாருங்க, அப்படியே இலக்கணத்தை ரொம்ப எளிமையா அப்படியே பிரிச்சு கொடுத்துருக்காங்க. உயிர்மெய்னா என்ன, அடுத்தது பார்த்தீங்கன்னா மாத்திரை எப்படி பிரிக்கிறாங்க, அடுத்தது பாருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆவி, இங்க பாருங்க இந்த லைன், ஆவி எனப்படும் உயிரெழுத்துக்கள், ஆவி எனப்படும் உயிரெழுத்துக்கள் 12ஆம் இடைமையில் எழுத்துக்கள் 6ஆம் பிறக்கும் இடம் மிடறு எனப்படும் கழுத்து ஆகும். மென்மையான எழுத்துக்களான மெல்லின எழுத்துக்கள் பிறக்கும் இடம் மூக்கு.
வன்மையான வல்லின எழுத்து உரம் என்று பெயர். அது மார்பில் பிறக்கும். அப்ப இலக்கணத்தை உங்களுக்கு டீட்டெயில்ஸா கொடுத்துருக்காங்க. எல்லா பகுதிகளும் டீட்டெயில்ஸா கொடுத்துக்கிறாங்க. இப்ப பாருங்கன்னா எழுத்து இரு வகைப்படும். முதல் எழுத்து சார்பு எழுத்து. அப்புறம் உயிர்மை. உயிர்மைனா என்ன? மெய்யெழுத்துகளும் உயிர் எழுத்துக்களும் சேருவதால் பிறப்பவை உயிர்மை எழுத்துக்கள் ஆகும். கரெக்டுங்களா? அப்ப உங்களுக்கு உயிர்மைனா பாயிண்ட் பாயிண்டா கொடுத்துருக்காங்க. ஆயுத எழுத்துக்கள் பாருங்க. ஆயுத எழுத்துக்கள் 3 புள்ளிகளை உடையது, தனித்து வடிவம் பெற்றது. ரைட்டுங்களா? முப்புள்ளி, முப்பார் புள்ளி, தனிநிலை என்று வேறு பெயர்கள் ஆயுத எழுத்துக்கள் உண்டு. இந்த மாதிரி நீங்க கான்செப்டை புரிஞ்சுக்கணும். கான்செப்ட் ஓரிடா கொஸ்டின் கேட்பாங்க. அடுத்தது பாருங்க, அளபடை, உயிரளபடை, ஒற்றளபடை, சொல்லி செயலபடை, குற்றிய எலிகாரம், குற்றிய லுகரம். அப்ப குற்றிய லுகரம்னா என்னன்னு தெரியணும். அப்ப குற்றிய லுகரம் என்னன்னு தெரிஞ்சாதானே நீங்க போயிட்டு அங்க உங்களுக்கு குற்றிய லுகரம் வந்து 4 ஆப்ஷன் கொடுத்து எது எது குற்றிய லுகர பார்த்துன்னு கண்டுபிடிக்க சொல்லுவாங்க. அப்ப தெரியாம நீங்க எப்படி பயிற்சி பண்ணுங்க? அப்ப முன்னே இலக்கணத்தை கத்துக்கணும். கத்துக்கிறதுக்கு இந்த புக்கு வசதியாக இருக்கும். போலி, முதற்போலி, முதற்போலி, இன எழுத்துக்கள் பாருங்க, இடைப்போலி, கடைப்போலி. ஒவ்வொரு டிஎன்பிசி படிக்கிற மாணவன் இந்த புத்தகம் கண்டிப்பா இருக்கிற. ஏன்னா தெரிஞ்சாதானே நீங்க போய் அட்டன் பண்ணுவீங்க. மயங்கோலிகள், காரண பெயர். நம்ம கோனார் தமிழ்ல இன்னும் 1 வீக்ல, அதாவது இப்ப இருக்கிற டிஎன்பிசி சிலபஸ் மாதிரி பயிற்சி, இப்ப இருக்கிற டிஎன்பிசி புது புத்தகம் ரெடி ஆகி இருக்குது. இன்னும் 1 வீக்ல அது வந்துடும். இது இலக்கணம் முழுமையா இலக்கண சார்ந்து இருக்குது எல்லாமே. வேற்றுமை புணர்ச்சி, இயல்பு புணர்ச்சி, பண்பு பெயர் புணர்ச்சி, உயிரெழுத்து, விகுதி பெற்ற தொழில் பெயர், எதிர்மறை தொழில் பெயர், குறிச்சொல் தொடர், சொற்றொடர், திசைச்சொல், திரிச்சொல், வடச்சொல். அப்ப இதெல்லாம் தெரியணும்.
நீங்க நிறைய மார்க்கெட்ல சிலபஸ் மாதிரி பயிற்சி தாள் வரும், அது கண்டிப்பா அது வாங்கணும். இப்ப அந்த பயிற்சி மாதிரி சிலபஸ் மாதிரி போட்டிருக்குது, அது நியூ புக், ஓல்டு புக்கு, சிறப்பு தமிழ் புக்கு, அது நல்லது, அது வாங்கிக்கிங்க. ஆனா இந்த புத்தகம் வந்து கண்டிப்பா தெரியணும். இலக்கணத்தை நீங்க முழுமையா கற்றுக்கொள்ள வேண்டும். ஏழாம் வேற்றுமை தொகைன்னா என்னன்னு தெரியணும் நமக்கு. அப்பதான் நம்ம கான்செப்ட் ஓர் இல்ல வேற்றுமை தொகை, இங்க பாருங்க, வேற்றுமை தொகை, இரண்டாம் வேற்றுமை தொகை, பண்பு தொகை, அன்மொழி தொகை, அடுக்குத்தொடர், விழித்தொடர். விழித்தொடர்னா எப்படி இருக்கும் நம்ம கண்டு இது தெரிஞ்சுக்கணும். நம்ம வல்லின மிகுமிடம், வள்ளி இங்க பாருங்க, வல்லின மிகுமிடம் அவன் கேட்டுக்கிற எல்லாமே இந்த புத்தகத்தை நம்ம ஃபர்ஸ்ட் வியூல ஓரலா கொடுத்தேன் நானு. இருந்தாலும் இப்ப டீட்டெயிலா இந்த புத்தகத்துல நல்லா அருமையா எல்லாமே இருக்கு. இந்த தெரிஞ்ச இனமொழி விடை, இணைப்பு சொற்கள், முதல் வினை, துணை வினை, தமிழாய் எழுதுவோம், பாருங்க, முற்றுப்புள்ளி, வினாக்குறி, எங்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கணும், வினாக்குறி எங்க வைக்கணும், அரைப்புள்ளி எங்க வைக்கணும், முக்கார் புள்ளி, இதெல்லாம் கண்டிப்பா சிலபஸ்ல எல்லாமே இருக்குது. இதெல்லாம் இல்லாமலாம் கிடையாது. ரைட்டுங்களா? நிறுத்தற்குறி எங்க எப்படி பயன்படுத்தணும், கார் புள்ளி எங்க வைக்கணும், அரைப்புள்ளி, முக்கார் புள்ளி, வினாக்குறி கண்டிப்பா சிலபஸ்ல கேட்டிருக்காங்க. பொருள் இலக்கணம் கண்டிப்பா இதுல உண்டு. இதுல இருந்து ஒரு கொஸ்டின் கண்டிப்பா வரும். குறிஞ்சி, முல்லை, மருதம் கண்டிப்பா இதுல இருந்து ஒரு கொஸ்டின்ஸ் கண்டிப்பா கேட்பாங்க. இந்த சாப்டர்ல ஒரு கொஸ்டின் கண்டிப்பா கேட்பாங்க. இந்த புத்தகத்தை நான் அதனாலதான் எல்லாமே இருக்கு. இலக்கணத்தை பண்ண 10வதுல 6ஆம் வகுப்புல இருந்து 12ஆம் வகுப்புல அங்கங்க இலக்கணத்தை நீங்க பாருங்க. ஒரே இடத்துல இதை நோட்டு போட்டு அழகா எழுதி படிச்சிட்டீங்கன்னா நீங்க அழகா அந்த பயிற்சி புத்தகத்தை வாங்கி அழகா சால்வ் பண்ணிடலாம். இது தெரியாம நீங்க பயிற்சி எடுத்தால் அது அந்த அளவுக்கு மனப்பாடம் பண்ற மாதிரி தான் இருக்கும். அதனால இலக்கணத்தை முழுமையா தெரிஞ்சு இந்த புத்தகம் நமக்கு வசதியாக இருக்கிறது. ஒரே இடத்துல இருக்குது. சொல் பொருள் புக்ல இருக்கிற இதெல்லாம் எல்லாமே இருக்கு பாருங்க.
புக்ல இருக்கிறது புகழ்பெற்ற நூல் நூலாசிரியர். இது எதுல இருக்குன்னா பொருந்தாத சொல்ல கேட்கலாம். 3 நூலாசிரியர் 3 வேற கொடுத்துட்டு ஒரு ஆசிரியர் கண்டுபிடிக்க சொல்லுவாங்க. 4 ஆன்சர் கொடுத்து இதை கண்டுபிடிக்க சொல்லுவாங்க. அடைமொழி சான்றோர்கள் கண்டிப்பா கேட்பாங்க. பிரித்து எழுதுக, புக்ல இருக்கிறது சேர்த்து எழுதுக, எதிர்ச்சொல், பொருந்தாத சொல்லை கண்டறிதல், பிறமொழி சொற்கள் எல்லாமே சிலபஸ்ல இருக்கு. எல்லாமே சிலபஸ்ல இல்லாததெல்லாம் ஒண்ணும் இல்ல. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் அப்படியே புக்ல இருக்கிறத பாருங்க, ஒரே இடத்துல தொகுத்து கொடுத்தா உங்களுக்கு ரிவிஷன் பண்றதுக்கு நல்லா புக்கை படிச்சுட்டு இதை ரிவிஷன் பண்றதுக்கு ஒலி வேறுபாடு சொற்கள் ஒரே இடத்துல கொடுத்துட்டாங்க பாருங்க. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்குதல், இலக்கண குறிப்புதல், பெயர் சொல்லின் வகை அறிதல், புணர்ச்சி இலக்கணம், விடைக்கேற்ற வினா, வாக்கிய வகைகள், தன்வினை பிறவினை, செய்வினை, செயற்பாட்டு வினை. கண்டிப்பா இதெல்லாம் தெரியணும். தெரிஞ்சதுன்னா நீங்க இப்போ அந்த கான்செப்ட் உவமையால் விளக்கப்படும் பொருள், பழமொழிகள் இதுவரை தேர்வில் இடம்பெற்றவை, சந்திப்பிழை நீக்குதல். இங்க பாருங்க, கொள்கை குறி வினாவிடை. இது டிஎன்பிஎஸ்சி தரத்துல இலக்கணத்துல எப்படியெல்லாம் கொஸ்டின் எடுக்கிறாங்க. இணை எழுத்துக்களை அதுல என்ன அதுல டாபிக்ல எல்லாம் கொடுப்பாங்க, அதுல இருந்து எடுக்கிறாங்க. ஒவ்வொரு டாபிக்கா எடுத்து கொடுத்துருக்காங்க. மயங்கொலிகளா அங்க பாருங்க, மயங்கொலியில என்னென்ன கொஸ்டின் எடுக்க முடியும் அந்த மாதிரி எடுத்திருக்காங்க. வினா எழுத்தா அந்த மாதிரி எடுத்திருக்காங்க. ஒவ்வொரு டாபிக்ல அந்த கொஸ்டின் டிஎன்பிஎஸ்சி தரத்துல மயங்கொலியில எவ்வளவு கொஸ்டின் எடுக்க முடியும், எப்படியெல்லாம் கொஸ்டின் எடுக்க முடியும் அப்படி எடுத்திருக்காங்க. டாபிக் டாபிக்கா எடுத்திருக்காங்க கொஸ்டின்ஸ். இங்க பாருங்க, குற்றிய எலிகாரம், அதுல எப்படியெல்லாம் கொஸ்டின் எடுக்கிறாங்க நீங்க பயிற்சி பண்ணி பாத்துக்கலாம்.
வழக்கு மொழி எப்படி கொஸ்டின் எடுக்கலாம்? இங்க பாருங்க, தொழில் பெயர் அந்த டாபிக்ல எப்படி கொஸ்டின் எடுக்கலாம். இதை பயிற்சி பண்ணி பார்த்துக்க தான். அணி இலக்கணம், எச்சம், அந்த டாபிக்ல எல்லா கொஸ்டின் எடுத்து கொடுக்குறாங்க. டிஎன்பிஎஸ்சில 4 ஆப்ஷன்ல எடுத்து கொடுத்துருக்காங்க. வல்லினம் மிகு மிகா இடங்கள் கண்டிப்பா இந்த கொஸ்டின் இருக்கு. வல்லினம் மிகா இடங்கள், மிகு இடம் கண்டிப்பா. ஒருமை பன்மை, அதுக்கு ஆன்சர் எல்லாமே கொடுக்குறாங்க, பின்னாடி கொடுத்துருக்காங்க.